வணக்கம் நேயர்களே. கவிஞர் வாலி காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு பாடல்கள் எழுதுவதில் வல்லவர். அதனால்தான் அவர் வயதானாலும் அவரது பாடல்கள் என்றும் இளமையாகவே உள்ளன. அந்த ஒரே காரணத்திற்காக, அதாவது இன்று இளைஞர்களையும் கவரும் விதத்தில் அவரது பாடல்கள் இருப்பதால் வாலிப கவிஞர் வாலி என்று அழைக்கப்பட்டார். அப்பேற்பட்ட வாலி ஒரு முறை விழா ஒன்றில் ஆச்சரியமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டாராம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எம்ஜிஆர் நடித்த எங்கள் தங்கம் படத்துக்காக பாடல் எழுதி கொண்டிருந்தாராம். படத்தின் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, தயாரிப்பாளர் முரசொலி மாறன், எம்எஸ்வி தான் இசையமைப்பாளர். அது ஒரு காதல் பாடல். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பாடுவது போன்ற ஒரு அருமையான பாடல் காட்சியாகும். அதற்கு எம்எஸ்வி டியூன் போட்டாராம். நான் தன நா தனனா என்று போட்டுவிட்டு கவிஞர் வாலியை பார்த்தாராம். பாடலின் முதல் வரியை சற்றென்று சொல்லிவிட்டாராம். நான் அளவோடு ரசிப்பவன் என்று சொன்னாராம். ஆஹா சூப்பர் என அங்கிருந்தவர்கள் எல்லோரும் வாலியை புகழ்ந்து தள்ளிவிட்டார்களாம். உடனே அடுத்த என்ன வரிகள் போடுவாரு என ஆவலோடு அனைவரும் அவரே பார்த்து கொண்டிருந்தார்களாம். அவருக்கு வார்த்தைகள் ஒன்றும் பிடிபடவில்லையாம். நீண்ட நேரமாக எதை எதையோ யோசித்தபடி வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு வெற்றிடத்தையே விரித்து பார்த்து கொண்டிருந்தாராம். ஏனெனில் முதல் வரி முந்திக் கொண்டு வந்ததைப் போல அவருக்கு அடுத்த வரி வரவில்லையாம். எல்லோரும் அவரே பார்த்து கொண்டிருந்தார்களாம். அதனால்தான் வரி வரவில்லையோ என்னவோ என்று வழக்கமாக அவருக்கு வார்த்தைகள் அருவி மாதிரி கொட்டும். ஆனால் ஏனோ அன்று வார்த்தைகள் தட்டு தடுமாறிதான் போனதாம். என்னாச்சு என்று எம்எஸ்வி ஹார்மோனிய பெட்டியில் கையை வைத்தபடியே வாலியை பார்த்து கேட்டாராம். அந்த நேரம் பார்த்து அங்கு கருணாநிதி வந்தாராம். சொந்த தயாரிப்பு அல்லவா, என்ன சூழ்நிலை என்று உற்று நோக்கினாராம். அதன் பிறகு என்னையா வாலி பாட்டு எழுதியாச்சு என்று கேட்டாராம். அதை தாங்க யோசித்துக்கிட்டே இருக்கேன் என்று சொன்னாராம் வாலி. முதல் வரியை சொல்லுங்க என்று கேட்டாராம். நான் அளவோடு ரசிப்பவன் என்று சொன்னாராம். கருணாநிதி உடனடியாக அடுத்த வரியை போட்டாராம். எதையும் அளவின்றி கொடுப்பவன், அன்பின் அழகோடு தழுவி உறவோடு பழகி உயிராக நினைப்பவன் என்று சொன்னாராம். அங்கிருந்தவர் அடடா என்று இதை தாங்க இவ்வளவு நேரமாக யோசிக்கிட்டே இருந்தேன்னு சொல்வதைப் போல வாலி அவரை ஆச்சரியமாக பார்த்தாராம். அந்த வரி எல்லோருக்குமே பிடித்து விட்டதாம். எம்ஜிஆருக்கும் இதைவிட பொருத்தமாக எழுத முடியாதுன்னு அந்த மேடையிலே வாலி சொல்ல சொல்ல கைத்தட்டலால் அரங்கு அதிர்ந்து போனதாம். அது மட்டுமல்லாமல் கருணாநிதிக்கு அரசியல் கொள்கை ரீதியாக மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அவரது பேச்சும் எழுத்தும் அனைவரையும் கவரக்கூடியது என்பதில் மாறு கருத்தே கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.